தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். வருமானத்திற்கு அதிகமாக 8 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக சேவூர் ராமச்சந்திரன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
முன்னாள் அதிமுக அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. சுமார் 8 கோடி ரூபாய் அவர் வருமானத்துக்கு அதிகமாக, ஏறக்குறைய வருமானத்தை விட 125% அதிகமாக சொத்து சேர்த்திருப்பதாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. சேவூர் ராமச்சந்திரன், அவருடைய மனைவி மணிமேகலை, மகன்கள் விஜயகுமார், சந்தோஷ்குமார் ஆகியோர் மீது இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 2016 முதல் 21ஆம் ஆண்டு வரை அவர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில லஞ்ச ஒழிப்புத்துறை சேவூர் ராமச்சந்திரனுக்கு தொடர்புடைய இடங்கள்ல அவருடைய வீடு மற்றும் அந்த தொடர்புடைய இடங்கள்ல காலை முதலே சோதனை மேற்கொண்டு வர்றாங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பதாக வழக்கு பதிவு செய்திருப்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய விசாரணையும் சோதனையும் தற்பொழுது இந்த வழக்கு தொடர்பாக நடைபெற்று வருகிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கோகுல்.